தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்புடைத்து என்று சொன்னார். ஒரு தலைமுறையில பெறுகிற கல்வி என்பது ஏழு தலைமுறைக்கு அதை சார்ந்து, அந்த குடும்பத்தை சார்ந்து அவர்களுக்கு சிறப்பாக அமைவதாக வள்ளுவர் பெருந்தகை சொல்லி இருக்கிறார்கள். அதே போல நெல்சன் மண்டேலா அவர்கள் கல்வியே மனிதனை மேம்படுத்தும் மிகப்பெரிய ஆயுதம் என்று நெல்சன் மண்டேலா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே போல இந்திய குடியரசினுடைய தலைவராக இருந்து மறைந்த டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் வாழ்க்கையை மாற்றும் மந்திரம் கல்வி என்று கூறியிருக்கிறார், எடுத்துக்காட்டியிருக்கிறார். அதே போல அரிஸ்டாட்டில் அவர்கள் கல்வி என்பது வாழ்-, வாழ்க்கையை நேர்த்தியாக்கும் கலை என்று சொல்லியிருக்கிறார். அதை போல ஐன்ஸ்டீன் அவர்கள் கல்வி என்பது அறிவுக்கு வழிகாட்டியாக இருக்கிறது என்று எடுத்துக்காட்டியிருக்கிறார். இந்த தமிழ்நாட்டை பண்படுத்திய பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் கல்வி இல்லாதவர் வாழ்க்கை இருளில் தடுமாறுதல் என்கிற நிலையிலே கொண்டு போய்விடும். எனவே கல்வி அனைவருக்கும் அவசியம் என்று பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே போல அரசியல் சட்டத்தை உருவாக்கியவர்களிலே ஒருவரான சட்டமேதை டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் கல்வியை பற்றி குறிப்பிடுகிற போது சமூக மாற்றத்திற்கான முதன்மை சக்தி கல்வி என்று குறிப்பிட்டிருக்கிறார். அதை போல அண்ணல் மகாத்மா காந்தி அவர்கள் கல்வி என்பது உங்களுடைய இதயத்தை முன்னேற்றுவதற்கான வழி என்று குறிப்பிட்டிருக்கிறார். இப்படி பல்வேறு பெருமக்கள் எல்லாம் கல்வியை பற்றி பல அறிஞர்கள் கல்வியினுடைய முக்கியத்துவத்தை எடுத்து காட்டியிருக்கிறார்கள். ஒரு நாடு வளமாவதும் பாதுகாக்கப்படுவதும் அந்நாட்டு மக்களின் உழைப்பால் கல்வியால் தான் ஆகும் என என்பது தீர்க்கமான ஒன்று. சுயமரியாதையும் கல்வியுமே இந்த சமூகத்தை உயர்த்தும் என்று உரக்கச் சொன்னவர் தந்தை பெரியார் அவர்கள். அதுபோல
என்ன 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 என்ன?
பேரறிஞர் அண்ணா அவர்களை பார்த்து பத்திரிகையாளர்கள் கேட்டார்கள். பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்று ஆட்சி நடத்தி கொண்டிருந்த நேரம். அப்போது பத்திரிகையாளர்கள் மாணவர்கள் கூச்சலிடுகிறார்கள், மாணவர்கள் போர்க்குரல் எழுப்புகிறார்கள் என்பதற்காக சட்டமன்றத்தை தனியாக கூட்டுகிறீர்கள், ஒரு அவசர சட்டத்தை நிறைவேற்றுகிறீர்களா என்று கேட்டார்கள். அதற்கு பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் சொன்னார்கள், தமிழ்நாட்டிலே தமிழும் ஆங்கிலமும் தான் இருக்க வேண்டும் என்பது மாணவர்கள் மாணவிகளுடைய விருப்பம். எனவே அந்த இருமொழி கொள்கைக்காக சட்டமன்றத்தை கூட்டியிருக்கிறேன், மாணவர்களுடைய கோரிக்கைகளை கனிவோடு பரிசீலித்திருக்கிறேன் என்று பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் குறிப்பிட்டார்கள்.
இன்றைக்கு இந்தியாவிலேயே உயர்கல்வி பெற்ற மாநிலமாக தமிழ்நாடு விளங்கி கொண்டிருக்கிறது. அதே போல மதிய உணவு திட்டத்தை பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் கொண்டு வந்தார்கள். அதனைத் தொடர்ந்து இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். நம்முடைய பட்டம் பெறக்கூடிய சகோதர சகோதரிகளை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். காலை உணவு திட்டத்தை பொறுத்தவரை இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் முதன் முதலாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதை நிறைவேற்றி இருக்கிறார்கள். பல்வேறு இல்லங்களிலே பெற்ற தாய் தந்தை வேலைக்கு செல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள், அல்லது இருவரில் ஒருவர் வேலைக்கு செல்வார்கள். அவசரமாக வெளியூர் செல்ல இருக்க இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பல இல்லங்களிலே ஒன்றாம் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கிற மாணவர்களுக்கு காலையிலே டீ மட்டும் கொடுத்து அனுப்பிவிட்டு அவசரமாக பெற்றோர்கள் வெளியே கிளம்பக்கூடிய சூழ்நிலை. இதையெல்லாம் உணர்ந்த நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தாயுள்ளத்தோடு, இதோ நான் இருக்கிறேன், குழந்தைகள் எல்லாம் நன்றாக படிக்க வேண்டும், எதிர்கால தமிழ்நாட்டை இந்தியாவை வழிநடத்தக்கூடியவர்களாக இந்த குழந்தைகள் இருக்கிறார்கள், இவர்களுக்கெல்லாம் நான் உணவு வழங்குகிறேன் என்று ஒவ்வொரு நாளும் இருபது லட்சம் குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டத்தை வழங்கி கொண்டிருக்கிறார் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அதே போல இங்கே நம்முடைய மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்கள் குறிப்பிட்டதை போல மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டம். சில வீடுகளிலே இல்லங்களிலே பிளஸ் டூ முடித்து விட்டால் அதற்கு மேல் படிக்க வேண்டாம் என்று பெற்றோர்களே சொல்லக்கூடிய நிலை. எனவே அதை பார்த்த நம்முடைய மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், இதோ நான் இருக்கிறேன், உயர் படிப்புக்கு மாணவிகளை மகளிரை அனுப்புங்கள், அவர்கள் படிக்கட்டும், அவர்கள் படித்தால்தான் இந்த நாடு முன்னேறும், பொருளாதார ரீதியாக மகளிர் முன்னேற்றம் அடைவார்கள் என்கிற அந்த உணர்வோடு புதுமை பெண் திட்டத்தை கொண்டு வந்து மாதம் ஆயிரம் ரூபாய், மூன்று ஆண்டுகள் படித்தால் முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய், ஐந்து ஆண்டுகள் படிப்பதாக இருந்தால் அறுபதாயிரம் ரூபாய் வழங்குகிற முதலமைச்சர் அவர்களை நாம் பெற்றிருக்கிறோம். தான் இன்றைக்கு பொருளாதார ரீதியாக இந்திய துணைக்கண்டத்தில் இருபத்தி எட்டு மாநிலங்கள் இருக்கிறது. இந்த இருபத்தி எட்டு மாநிலங்களிலே தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக பொருளாதார வளர்ச்சியிலே பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது சதவீத அளவுக்கு உயர்ந்திருக்கிறது என்றால் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவருடைய திட்டம், சிந்தனை, செயல்பாடு, அவருடைய உழைப்பு தான் காரணம் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அதே போல உயர்கல்வி படித்து முடித்தவர்கள், அதே போல உயர்கல்வியிலே சேர்வோர்கள் தமிழ்நாட்டில் தான் அதிகம் என்கிற ஒரு நல்ல நிலையை நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கி தந்திருக்கிறார்கள். அதே போல இந்தியாவினுடைய கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ என்பது இருபத்தி எட்டு புள்ளி நாலு சதவீதம். நம்முடைய தமிழ்நாட்டிலே கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ எவ்வளவு தெரியுமா? நாற்பத்தி ஏழு சதவீதம். இதற்கு காரணமும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தான். இந்திய அளவிலே சிறந்த நூறு கல்லூரிகளை தேர்ந்தெடுத்திருக்கிறார். அந்த நூறு கல்லூரிகளிலே தமிழ்நாட்டில் மட்டும் முப்பத்தி ஏழு சிறந்த கல்லூரிகள் இருக்கிறது. இந்தியாவிலே இருபத்தி எட்டு மாநிலங்கள், ஏழு யூனியன் பிரதேசங்கள் இருக்கிறது. அனைத்திலும் நாம் தான் முப்பத்தி ஏழு கல்லூரிகள் தமிழ்நாட்டிலே சிறந்த கல்லூரிகள் என்கிற நிலையை நாம் அடைந்திருக்கிறோம். அதே போல இந்தியாவிலே இருக்கிற பல்கலைக்கழகங்களிலே நூறு பல்கலைக்கழகங்களை தேர்ந்தெடுத்து அதிலே தமிழ்நாட்டிலே மட்டும் இருபத்தி நாலு பல்கலைக்கழகங்கள் சிறந்த பல்கலைக்கழகங்களாக ஆற்றல் மிகுந்த போதிப்பதிலே, அதே போல பல்வேறு சமுதாய வளர்ச்சிக்கான நிகழ்ச்சிகளை நடத்துவதிலே தமிழ்நாட்டிலே முப்பத்தி நாலு பல்கலைக்கழகங்கள் இருக்கிறது. இது நம்முடைய மாண்புமிகு திராவிட மாடல் நாயகர் மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய அரசின் சாதனை. அதே போல இளைஞர்களுக்காக நான் முதல்வன் திட்டத்தை தொடங்கி இருக்கிறார் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். அதிலே மட்டும் தமிழ்நாட்டிலே இந்த திட்டத்தின் வாயிலாக நாற்பத்தோரு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரம் பேர் வேலை வாய்ப்பு, கல்வி வேலை வாய்ப்பு என்று பயிற்சி கொடுத்து பயன்பெற்றிருக்கிறார்கள் என்றால் அது நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவருடைய பெரும் முயற்சியின் விளைவு என்பதை நீங்கள் உணர வேண்டும் என்று ஊக்கப்படுத்துகிற முதலமைச்சராக விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள். பேரறிஞர் பிறகு அண்ணா அவர்கள் ஒரு முறை மாணவர்களை பற்றி குறிப்பிடுகிற போது, பட்டதாரிகள் சமூகத்தை சீரமைக்கும் திரு தூதுவர்களாக வெளியேற வேண்டும் என்று ஒரு முறை வேண்டுகோள் வைத்தார்கள். அதே போல முதலமைச்சராக ஐந்து முறை தமிழ்நாட்டிலே முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள், அவர்கள் பெயரிலே இந்த கல்லூரி தொடங்கப்பட்டு மிக சிறப்பாக அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த கல்லூரி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கலைஞர் அவர்கள் குறிப்பிடுகிற போது, பிற்படுத்தப்பட்ட, மிக பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்கள் ஆண்டாண்டு காலமாக அறியாமையில் அடிமையாக இருந்திருக்கிறார்கள். அவர்கள் பொருளாதாரத்துறையில் விழிப்புற்று முன்னேற வேண்டும், அதற்காக பாடுபடுவதையே எங்கள் கடமையாக கொண்டிருக்கிறோம் என்று முதலமைச்சராக இருந்து இந்த நாட்டை வழிநடத்திய கலைஞர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அண்ணா அவர்கள் இந்த இன உணர்வு, மொழி உணர்வை ஊட்டி இந்த தமிழ்நாட்டை தயார்படுத்தி இருக்கிறார். தலைவர் கலைஞர் அவர்கள் தந்தை பெரியார் அவருடைய கொள்கைகளை, பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவருடைய லட்சியங்களை இந்த நாட்டிலே செயல்படுத்தி திட்டங்களாக கொண்டு வந்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அவர்கள் வழியே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஓய்வில்லாமல் உழைத்துக் கொண்டிருக்கிறார். நான் குறிப்பிடுகிற போது காலை உணவு திட்டத்தை பற்றி குறிப்பிட்ட.